சங்கீதம் 72:18 வசனத்திலே அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை காணச் செய்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது என்று வாசிக்கிறது போல உங்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் அதிசயம் செய்வார். தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறின அதிசயம், கசப்பான மாராவின் தண்ணீர் தித்திப்பாக மாறிய அதிசயம் அன்றைக்கு அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுக்கும் தம்முடைய அதிசயத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவார். ஆமேன்.